வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. முக்குழியிலிருந்து periyapathai யை தொடர்ந்து நடந்தோம் அப்படின்னா அடுத்து அடையக்கூடிய இடம் புதுச்சேரி தோடும் கரிவலாந்தோடும். ஏற்கனவே சொன்னது போல கோடு தோடு அப்படிங்கிறது நீர்நிலை, கரி அப்படின்னா யானை, கரிவலம் தோடு அப்படிங்கிறது தங்குற இடம் கிடையாது. சற்றே இளைப்பாரி நம்ம போறதுக்குள்ள இடமா அதை வச்சுக்கலாமே ஒழிஞ்சு ராத்திரி தங்குற வழக்கம் இல்லை. ஏன்னா யானைகள் தண்ணீர் குடிக்க வரக்கூடிய இடமா அது இருக்கிற காரணத்தினால கரிவலாந்தோடுல குருமார்கள் ராத்திரி தங்க அனுமதிக்கிறது இல்லை. ஏன்னா இந்த sabarimalai periyapathai அப்படிங்கிறது மிருகங்களுக்கு சொந்தமான இடம். நம்ம ஏதோ பகவானுடைய யாத்திரைக்காக இந்த காட்டுக்குள்ள போறோமே ஒழிஞ்சு எக்காரணம் கொண்டும் அங்க இருக்கக்கூடிய மிருகங்களுக்கு நம்மளால துன்பமோ துயரமோ உண்டாயிடப்படாது. அதனால பண்டைய குருமார்கள் அந்த காலத்தை என்ன பண்ணா அப்படின்னா விளக்கு வைக்கிற நேரம் வரைக்கும் தான் periyapathai யில நடக்கலாம் அப்படிங்கிற வழக்கம். இந்த விளக்கு வைக்கிற நேரம்னு சொல்லக்கூடிய சாயந்தரம் ஆறுல இருந்து ஏழு மணி ஆயாச்சு அப்படின்னா அதை ஒட்டி எங்க இருக்கோமோ அங்க தாவளம் அமைச்சு அங்கேயே ராத்திரி தங்கி மறுநாள் கார்த்தால விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மேற்கொண்டு யாத்திரையை தொடர்றது வழக்கம். அக்காலத்துல ராத்திரி நேரங்கள்ல வனத்துல நடமாடுறது அப்படிங்கிறது மிருகங்கள் மட்டும் இல்லாம வனதேவதையுடைய கோபத்தையும் சம்பாதிச்சு கொடுக்குங்கிற காரணத்தினால பெரியவர்கள் இந்த முறையான வழிகாட்டுதல தான் இப்படிதான் போனோங்கிற நெறிமுறைகளை வச்சிருந்தா. அந்த கரிவலாந்தோடுன்னு சொல்லக்கூடிய பகுதியை நம்ம கடந்து வந்தோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடியது Karimalai. இந்த Karimalai ஏறுறது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. கரி Karimalai அடிவாரத்துல கணபதி கல்லுன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கல் இருக்கும். அந்த கல்லை பூஜை பண்ணி அந்த கணபதியுடைய அனுகிரகத்தினாலதான் Karimalai ஏற முடியும். Karimalai ஏறுவதும் கணபதியின் அருளே என்பார். Karimalai இறங்கி விட்டால் கால்கள் செய்த புண்ணியம் என்பார். ஏன்னா அந்த Karimalai செங்குத்தான ஒரு மலை, அதை ஏறுறது அப்படிங்கிறது நம்முடைய விரத பலத்தையும் நம்முடைய பிரம்மச்சரிய பலத்தையும் சோதிச்சு பார்க்கக்கூடிய இடமா அந்த Karimalai இருக்குமா. அப்பேற்பட்ட சத்தியம் நிலவக்கூடிய ஒரு பூமி. பிரம்மச்சரிய பலம் பூர்ணமா இல்லாம அந்த கடி Karimalai ஏறி கடக்கிறது அப்படிங்கிறது சுலபமான விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்ல, எவன் முறையா விரதம் இருந்து இந்த sabarimala யாத்திரையை மேற்கொள்றானோ அவனுக்கு இந்த கரிமலையை நடுவுல ஏதோ ஒரு ரூபத்துல பகவான் அவங்ககிட்ட தன்னுடைய லீலையை நடத்தி தன்னுடைய சாநித்தியத்தை காட்டிட்டு போவார் அப்படிங்கிறது இன்னைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. எப்படியாவது தன்னுடைய சத்தியத்தை பகவான் அங்க உணர்த்துவாராம். Karimalai ஏற்றம் அவ்வளவு உன்னதமான ஒரு விஷயம். அப்படி அந்த கரிமலையை ஏறி முடிச்சதும் கரிமலையுடைய முகட்டுல, Karimalai உச்சியில அவரவர்கள் குருநாதரை வணங்கி குருநாதர்கிட்டேருந்து ஆசீர்வாதம் வாங்குறது வழக்கம். ஏன் அப்படின்னா Karimalai சத்தியபூமியா இருக்கிற காரணத்தினால அங்க வச்சு பெரியோர்கள் என்ன ஆசீர்வாதம் பண்ணாலும் அந்த வாக்கு கொஞ்சமும் மாறாம அப்படியே நடக்குமா. அதனால்தான் கரிமலைக்கு இன்னொரு விசேஷம் என்னன்னா, நம்ம பேசக்கூடிய வாக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பெரிய பாதையிலேயே நம்ம அனாவசிய பேச்சுகள் பேசக்கூடாது. அதுலயும் குறிப்பா கரிமலையில நம்ம மனசுல ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய உண்மையும் நம்ம பிறருக்கு தெரியாம ஏமாற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட நம்மளையும் அறியாம வெளியில வந்துருமா. அதனால்தான் விரத பலத்தை பூர்ணமா சோதனை பண்ணக்கூடிய இடமா அந்த கரிமலையை நம்ம சொல்றோம். Karimalai உச்சியில இந்த கரிமலை நாதனா இருக்கக்கூடிய பகவானுடைய முக்கியமான பரிவார கணங்களை வணங்கி அவர்களுடைய அனுமதியோட கரிமலை பகவதியும் கரிமலநாதனையும் வணங்கி முடிச்சு கரிமலை இறக்கத்துக்கு தயாராகி புறப்படுறோம். கரிமலை இறக்கமும் தொடர்ந்து வரக்கூடிய யாத்திரையும் நாளைக்கு பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.